ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லா பெண்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம டைம் ஆயிடுச்சே அப்படின்னு அவசர அவசரமாக தோசை சுடும்போது பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து தோசை வந்து அப்படியே கல்லோட ஒட்டிக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கும் இல்லையா? இதுக்கு வந்து ஒரு சூப்பரான டிப் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். தோசை வந்து கல்லில் ஒட்டாமல் பெர்ஃபெக்டாக வரும். தோசை வந்து தோசை கல்லில் நல்லா ஒட்டிருச்சு அப்படின்னா அதை வந்து ஒருக்கா நல்லா தண்ணியில் வந்து கழுவி எடுத்துட்டு இந்த மாதிரி தோசைக்கல்லை ட்ரை பண்ணி எடுத்துருங்க. இப்போ அடுத்ததாக நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன பீஸாக ஒரு காட்டன் துணி எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முடிச்சு போட்டும் எடுத்துக்கலாம், அல்லது நல்லா டைட்டாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா குறைவான தீயில ஹீட் பண்ணிக்கோங்க. தோசை தவா நல்லா சூடானதுக்கு அப்புறமா அடுத்ததாக நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை இந்த மாதிரி தொட்டு தோசை தவாக்கு மேலே இது போல் நல்லா தேய்ச்சி விடுங்க. அடுப்பு வந்து நல்லா குறைவான தீயிலே வச்சுக்கோங்க. அடுப்பு ஹீட்டாக இருக்கும்போது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். சுற்றி எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி இந்த மாதிரி எண்ணெயில் தொட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து தோசை போடுறதுக்கு தனி கல், சப்பாத்தி போடுறதுக்கு தனி கல்லுன்னு வச்சுக்கிறது நல்லது. ஒரே கல்லில் நம்ம சப்பாத்தியும் தோசையும் போட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நாளாக ஆக சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி தோசை வந்து கல்லோடு ஒட்டிக்கும். ஸோ தனித்தனியாக நீங்கள் கல் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. இது நீங்கள் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போல்லாம் நமக்கு தோசை சரியாக வரலையோ அப்போல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து என்னன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தில் மேலே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு ஃபோக்கை வச்சு குத்தி எடுத்துக்கலாம். ஒரு ஃபோக்கை அல்லது ஏதாவது ஒரு கத்தியை வச்சு குத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம குத்தி எடுத்துட்டு நம்ம தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த தோசை தவாவில் இருக்கிற ஹீட் வந்து கையில் படாமல் இருக்கும். அடுப்பை நல்லா குறைவான தீயிலே வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ நான் வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ அடுத்ததாக நான் வந்து தோசை மாவு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். அதே போல் ஒரு சின்ன டிப் என்னென்னா, தோசை மாவு வந்து தோசைக்கல்ல ஊற்றுனதுக்கு அப்புறமா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உடனேயே எண்ணெய் சேர்ப்பாங்க. அந்த மாதிரி எண்ணெய் வந்து உடனே சேர்க்கவே கூடாது. அந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா தோசை வந்து சரியாக வராது.
தோசை மாவு பாதி அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் எண்ணெய் சேர்க்கணும். இப்போ பாருங்க, தோசை மாவு வந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கலாம். நான் வந்து இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். அடுப்பை வந்து எப்போவுமே ரொம்ப ஹை ஹீட்டில் வச்சு நம்ம வந்து தோசை சுடக்கூடாது. அந்த மாதிரி செய்யும் போதும் தோசை வந்து கல்லோடு ஒட்டிக்கும். இப்போ பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு அடிப்பக்கத்தில். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். அதே போல் நீங்கள் தோசையை வந்து திருப்பி போடும்போது அடுப்பை நல்லா குறைவான தீயில வச்சுட்டு தோசையை திருப்பி போடுங்க. தோசைக்கல் ரொம்ப சூடாகாமல் தோசைக்கல்லோட சூடு வந்து ஈவனாக இருக்கும். அதனால நம்ம அடுத்த தோசைக்கு தோசை மாவு ஊற்றும் போது அந்த தோசையும் கல்லோட ஒட்டாமல் நல்லா பெர்ஃபெக்டாக மொறு மொறுன்னு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்மளோட தோசை எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. இந்த டிப் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வேர்க்கடலைலாம் கடையில இருந்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு வரும்போது அதோட தோலை நீக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும் இல்லையா? இந்த டிப்பில் இந்த வேர்க்கடலையிலேருந்து தோலை வந்து எப்படி ஈஸியாக நீக்கிறது தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்கக்கூடாது. எண்ணெய் சேர்க்காம நம்ம வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்காம தான் ஃப்ரை பண்ணணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே இது வந்து நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இது நல்லா ஃப்ரை ஆயிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு கடலை எடுத்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சூடாக இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக எடுத்துட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணி அல்லது காட்டன் துண்டு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கேப் எதுவும் இல்லாமல் இதை வந்து நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முடிச்சு போட்டும் எடுத்துக்கலாம், அல்லது நல்லா டைட்டாக ரப்பர் பேண்ட் போட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்மளோட கையை வச்சு இந்த மாதிரி நல்லா கசக்கி விடுங்க. இது போல் நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த கடையில் இருக்கிற தோல் எல்லாமே தனியாக வந்துடும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோன்னு. இன்னும் ஒரு சில கடையில் மட்டும் தோல் வந்து ரிமூவ் ஆகாமல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு கசக்கி எடுத்தீங்கன்னா அதுவும் கூட வந்துடும். இப்போ இதிலிருந்து நம்ம தோலை வந்து எப்படி ஈஸியாக எடுக்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம எடுத்துருக்கிறது என்னென்னா, நம்ம டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற இந்த ஜல்லடை இருக்குது பாருங்கள், இதுதான். இது உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கடலையை மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற தோல் எல்லாமே தனியாக வந்துடும். இப்போ பாருங்கள், அதில் இருக்கிற தோல் வந்து தனியாக வந்துருச்சு.
அது கூடவே கொஞ்சம் கடலையும் வந்திருக்கு. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்ம கடைசியாக அதையும் சேர்த்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மீதி இருக்கிற கடலையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து வேர்க்கடலையிலேருந்து தோலை நீக்கிடலாம். நீங்கள் இந்த டிப் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ இந்த தோலோடு சேர்த்து கொஞ்சம் கடலையும் இருக்குது பாருங்கள். அதை மறுபடியும் நீங்கள் இந்த மாதிரி சேர்த்து ஜலிச்சு எடுக்கும்போது அதில் இருக்கிற தோல்லாம் தனியாக வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஈஸியாக தோலை நீக்கிடலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து கடலை போல் உள்ளே இருக்குது. அதை வந்து நான் கையை வச்சு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து தோலை வந்து தனியாக எடுத்துட்டோம். ரொம்ப ஈஸியாக வேர்க்கடலையிலேருந்து தோலை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நான் வந்து கடலையை வந்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நமக்கு எப்போல்லாம் வேணுமோ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம பச்சை பட்டாணி அல்லது சுண்டலில் வந்து ஏதாவது குருமா அல்லது பிரியாணிக்கு வந்து சமைக்க போகிறோம் அப்படின்னா முந்தின நாள் நைட்டே மினிமம் எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம வந்து சமைக்கிற மாதிரி இருக்கும். சில நேரம் நீங்கள் வந்து ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து டக்குன்னு இந்த பச்சை பட்டாணி ஊற வச்சது போல் எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் பச்சை பட்டாணி அல்லது சுண்டல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்து ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்து இந்த பச்சை பட்டாணிக்கு மேலே சேர்த்துக்கங்க. பச்சை பட்டாணி நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போது நம்ம ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டுடலாம். மூடி போடும்போது உள்ளே இருக்கிற கேஸ்கட் விசில் எதுவுமே எடுக்க வேண்டாம். அதோடையே நீங்கள் வந்து மூடி போட்டுருங்க. இப்போ இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. இப்போது நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பச்சை பட்டாணியோட சைஸ் பாருங்கள், டபுள் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை வந்து ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குன்னு. நீங்கள் எட்டு மணி நேரம் ஊற வச்சிருந்தா எந்த அளவுக்கு ஊறி இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து ஊற வச்சிடலாம். இனி பச்சை பட்டாணி அல்லது சுண்டல் வந்து ஊற வைக்க மறந்துட்டீங்கன்னா கவலையே படாமல் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் வந்து காய்கறிலாம் நறுக்கிறதுக்கு இந்த மாதிரி உடன் போர்டெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அல்லது பூரி தேய்க்கிற கட்டை வந்து நம்ம வந்து உடன் போர்டு வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கிறப்ப அது நாளாக ஆக இது போல் நமக்கு வந்து அந்த கருப்பு கலரில் ஃபங்கஸ் வந்து வர ஆரம்பிச்சிடுங்க. ஒரு மாதிரி பூஞ்சை பிடிச்ச மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இதை எப்படி நீட்டாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது போல் உங்களுக்கு வந்து பிளாக் கலரில் ஃபங்கஸாக இருக்குது அப்படின்னாலும் இது போல் க்ளீன் பண்ணி பாருங்கள், நமக்கு நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். இப்போ இதுக்கு மேலே வந்து நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்து நல்லா தூவி விடுறேங்க. இது போல் உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ தூள் உப்பு நல்லா தூவி விட்டுருங்க. அடுத்ததாக இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். அதாவது சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான். அதை வந்து இது போல் கையில் எடுத்து எல்லா பக்கமும் நம்ம வந்து தூவி விட்டுடலாம்.
இந்த மாதிரி தூவி விட்டதுக்கப்புறமா அடுத்ததாக ஒரு எலுமிச்சை பழத்தில் பாதியாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த எலுமிச்சை பழ சாறை வந்து அப்படியே பிழிஞ்சு விட்டு இந்த சாரோட சேர்த்து இந்த தோலோட நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுடலாங்க. அந்த போர்டில் எல்லா பக்கமும் படுற மாதிரி இது போல் நம்ம வந்து நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். பிளாக் கலரில் உங்களுக்கு வந்து அந்த ஃபங்கஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுலேயுமே இந்த மாதிரி எலுமிச்சைப்பழ தோலை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்க்கிறப்ப அது எல்லாமே போயிருங்க. பாருங்க, இது போல் உங்களுக்கு ரொம்ப பிளாக்காக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி எலுமிச்சப்பழ தோலை வச்சு தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அது எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறமா அதே போல் இந்த போர்டோட பின் பக்கத்துலேயும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ண மாதிரி தான் தேவையான அளவு உப்பு வந்து நல்லா எடுத்து தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா எடுத்து மேலே வந்து தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா பாதி எலுமிச்சப்பழத்தை எடுத்து நம்ம வந்து அந்த ஜூஸை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டு இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். ஒரு எலுமிச்சப்பழம் இருந்தாலே போதுங்க, இந்த போர்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், இது போல் நல்லா க்ளீன் பண்ணி விடுங்க. அந்த பிளாக் கலரில் நமக்கு வந்து அந்த பூஞ்சை பிடிச்சிருக்கு பாருங்க. இதில் வந்து நம்ம ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு லாஸ்ட்டாக தேய்ச்சிங்கன்னா இது வந்து நல்லாவே ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், நான் தேய்க்க தேய்க்கவே எவ்வளோ கருப்பு கருப்பாக அந்த அழுக்கெல்லாம் வெளியே வருது பாருங்க. அது எல்லாமே நமக்கு வந்து சூப்பராக ரிமூவ் ஆகிடும். இது போல் நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிங்கனாலே போதுங்க. உங்கள் வீட்டில் வந்து இந்த உட்டன் போர்டு வந்து எப்போவுமே நம்ம வந்து நல்லா நீட்டாக க்ளீனாக பராமரிக்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி தண்ணியில் கழுவி எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருக்குன்னு. இப்போ பாருங்கள், அந்த ஓரங்களில் இருந்த அந்த பிளாக் ஃபங்கஸ்லாம் எந்த அளவுக்கு நமக்கு போயிருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் வந்து காஃபி பவுடர்லாம் இந்த மாதிரி டப்பா டப்பாவாக வாங்கி யூஸ் பண்ணுவோம் இல்லையா? இதை வந்து நம்ம என்ன தான் ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாலும் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற காஃபி பவுடர் வந்து ஒரு மாதிரி கெட்டிகள் விழ ஆரம்பிச்சிடும், கெட்டி கெட்டியாக ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளேயே ஒரு குட்டி ஸ்பூன் போட்டு மூடி அப்படியே வச்சுருவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்பூன் போட்டு மூடி வைக்கிறப்ப சீக்கிரமாகவே இந்த காஃபி பவுடர் வந்து ஒரு மாதிரி கெட்டி கெட்டியாக ஆக ஆரம்பிச்சிருங்க. ஸோ உள்ளுக்குள்ளே வந்து ஸ்பூன் போடவே செய்யாதீங்க. இன்னொரு ஒரு சின்ன டிப் என்னென்னா, நம்ம வந்து காஃபி பவுடர் வந்து புதுசாக வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப இதை வந்து நல்லா டைட்டாக ஒரு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் வச்சு சீல் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம சீல் பண்ணியிருக்கிறப்ப அதை ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு வந்து டெய்லி காஃபி பவுடர் எடுத்து யூஸ் பண்ணும்போது நாளாக ஆக அந்த காஃபி பவுடரோட வாசனையே குறைஞ்ச மாதிரி இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாங்கிட்டு வரும்போது நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். ஆனால் நாளாக ஆக அந்த வாசனை போயிடும். அந்த மாதிரி வாசனை வந்து குறையாமல் இருக்கணும் அப்படின்னா இது போல் நம்ம வந்து ஒரு சின்ன பீஸ் அலுமினியம் ஃபாயில் பேப்பரை வந்து இது போல் அதுக்கு மேலே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து வாங்கிட்டு வர்றப்ப எந்த அளவுக்கு நல்லா வாசனையாக இருந்துச்சோ அந்த மாதிரி எப்போவுமே நல்லா வாசனையாக இருக்குங்க. கட்டிகள் விழாமலும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து காஃபி பவுடர் எடுத்து யூஸ் பண்ணுறப்ப இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரை வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மூடிட்டீங்கனாலே போதுங்க. எப்போவுமே நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி ஜாம் பாட்டில் அல்லது நெஸ்கஃபே, நரசூஸ், ப்ரூன்னு நம்ம வந்து இது போல் கிளாஸ் பாட்டில்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அதில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கிட்டு இருக்குங்க. அதை வந்து அவ்வளோ ஈஸியாக நம்மளால் ரிமூவ் பண்ணவே முடியாது. இந்த ஸ்டிக்கரை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் வந்து பருப்பு அல்லது மசாலாலாம் போட்டு நம்ம கிச்சனில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. இதை எப்படி நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்து வச்சுட்டு இதில் வந்து நல்லா சூடாக நீங்கள் வந்து தண்ணி எடுத்து சேர்த்துக்கங்க. இது போல் நல்லா சூடாக தண்ணி எடுத்து சேர்த்துட்டு அடுத்ததாக இதில் வந்து நம்ம மூடியை கலத்தி எடுத்துட்டு இந்த ஸ்டிக்கர் இருக்கிற இந்த கிளாஸ் பாட்டிலை சேர்த்துக்கலாங்க. இந்த கிளாஸ் பாட்டில் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணுங்க. ஸோ நான் வந்து இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து சேர்த்துருக்கேங்க. இது போல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரை மணி நேரத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுறலாங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் இந்த ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணி பார்க்குறப்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து ரிமூவ் ஆகி வருங்க. பாருங்கள், நமக்கு வந்து எவ்வளோ ஈஸியாக ரிமூவ் ஆகுதுன்னு. இது போல் கையை வச்சு சுற்றி இருக்கிற ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் கையை வச்சு தொட்டு பார்க்குறப்ப இதில் வந்து ஸ்டிக்கினஸ் இருக்குங்க, ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். இதை எப்படி நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேங்க. உங்கள் வீட்டில் இது போல் ஸ்க்ரப்பர் இல்லைன்னா நம்ம நார்மலாக பாத்திரம் தேய்க்கிறதுக்கு சாஃப்டான ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஸ்க்ரப்பரை வச்சு கூட நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாதீங்க, சாஃப்டான ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்க்ரப்பர் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட்லலாம் கிடைக்குங்க. இதை வச்சு நம்ம வந்து எண்ணெய் பிசுக்கான பொருளெல்லாம் நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணலாங்க. ஈஸியாக நம்மளால் க்ளீன் பண்ண முடியும். நம்ம வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் யூஸ் பண்ணுறப்ப நமக்கு கையில் வந்து கிழிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, இந்த ஸ்க்ரப்பர் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து எண்ணெய் பிசுக்கான பொருளை பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததாக இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அதாவது சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம டிஷ்வாஷிங் லிக்விட், அதாவது பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த பேக்கிங் சோடாக்கு மேலே சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து லிக்விடுக்கு பதிலாக நீங்கள் சோப்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பாத்திரம் தேய்க்கிற சோப்பை கூட நீங்கள் வந்து கொஞ்சமாக அந்த ஸ்க்ரப்பரில் வந்து தொட்டு எடுத்து கூட இது போல் நம்ம வந்து அந்த கிளாஸ் பாட்டிலை சுற்றி நம்ம வந்து நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. கண்டிப்பாக ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணோன்னா நமக்கு வந்து இதில் வந்து ஸ்க்ராட்ச் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து சாஃப்டான ஸ்க்ரப்பரே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சுற்றி நம்ம எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடுறப்ப அதில் இருக்கிற ஸ்டிக்கினஸ் எல்லாமே போயிருங்க. நல்ல பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிருங்க. நம்ம கடைகள்லாம் அதிக காசு கொடுத்து நம்ம வீட்டில் பருப்பு மசாலாலாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு டப்பா டப்பாவாக வாங்கிட்டு வருவோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து இருக்கிற அந்த காஃபி பவுடரு, ஜாம் பாட்டில் இதெல்லாம் கூட நீங்கள் வந்து இது போல் அந்த ஸ்டிக்கரெல்லாம் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சுற்றி நல்லா ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி எடுத்துட்டேன். அடுத்ததாக தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டேன். எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள், புதுசு போல் ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் பாத்ரூமில் இந்த மாதிரி பக்கெட்டு மக்குலாம் வச்சுருப்போம் இல்லையா, அது நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நிறைய உப்புக்கரை வந்து படிஞ்சிரும், கரைகளும் நிறைய சேர்ந்துரும். எவ்வளோ உப்புக்கரை படிஞ்சிருந்தாலும் எவ்வளோ கரை இருந்தாலும் வெறும் ஒரே ஒரு பொருளை வச்சு எப்படி ஈஸியாக அந்த கரை எல்லாத்தையும் நீக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா புளிச்ச இட்லி தோசை மாவு தான் எடுத்திருக்கேன். மாவு ரொம்ப புளிச்சிருச்சு அப்படின்னா இனி வந்து அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து பக்கெட் க்ளீன் பண்ணுறதுக்கு, மக்கு க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ உப்புக்கரை படிஞ்சிருந்தாலும் இந்த மாவு யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த உப்புக்கரை எல்லாமே ஈஸியாக நீங்கி வந்துடும். இப்போ இந்த மாவு வந்து நம்ம கையில் எடுத்து இந்த மாதிரி பக்கெட் ஃபுல்லாக நல்லா பூசி விட்டுறலாம். நல்லா திக்காகவே பூசி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து பக்கெட்டோட உள்பகுதியில் மாவு சேர்த்து நல்லா பூசி விடுறேன். எந்த அளவுக்கு அந்த கரை எல்லாமே நல்லா வருதுன்னு பாருங்கள். எவ்வளோ கரை இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் மாவு வச்சு க்ளீன் பண்ணும்போது அந்த கரை எல்லாம் மாவோடு சேர்ந்து வந்துடும். இப்போ நான் வந்து பக்கெட்டோட வெளிப்பகுதியிலையும் புளிச்ச மாவு எடுத்து நல்லா பூசி விடுறேன். நல்லா திக்காகவே பூசி விடுங்க. இப்போ அடுத்ததாக நான் வந்து மக்குலேயும் புளிச்ச மாவு எடுத்து நல்லா பூசி விடுறேன். இப்போ இதை நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம், நல்லா ஊறட்டும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் வந்து ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேன். இதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி பக்கெட் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விடுங்க. நீங்கள் தேய்ச்சி விடும்போது பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய கரை வந்து அந்த மாவோடு சேர்ந்து வந்துடும். பக்கெட்டோட எல்லா சைடும் இந்த ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் லைட்டாக தேய்ச்சிங்கனாலே அந்த கரை எல்லாம் நீங்கிரும். இப்போ நான் வந்து பக்கெட் ஃபுல்லாக ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ அடுத்ததாக நான் வந்து மக்குலேயும் இந்த ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா தேய்ச்சி விடுறேன். இப்போ ஃபைனலாக நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடைசியாக தண்ணி ஊற்றி இந்த வாளியையும் மக்கையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருக்குன்னு. எவ்வளோ உப்பு கரை கரை இருந்தாலுமே இந்த மாதிரி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். தூக்கி போடுற ஒரு பொருளில் நம்ம வந்து பளிச்சுன்னு சுத்தம் செய்யலாம். எந்த அளவுக்கு நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு டிப்ஸாவது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.